P M C நேயர்கள் எல்லோருக்குமே அன்பு வணக்கங்கள். என் பெயர் குமாரி. இன்று நான் உங்களுடன் நவராத்திரி என்றால் என்ன, அதில் ஏழாவது நாளான எந்த தாய்க்கு எந்த அம்மாவுக்கு அது முக்கியத்துவம் தருவதுன்றதை பற்றி இன்னைக்கு நான் உங்களுடன் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நவராத்திரி என்றாலே ஒம்பது தாய்மார்களை பற்றி நாம் சொல்லணும். பத்தாவது நாள் மகிஷாசுர மர்தினி, இல்லை ராஜராஜேஸ்வரி, லலிதா ராஜராஜேஸ்வரி என்று கூட நாம் சொல்லலாம். இந்த ஒம்பது நாளும் நாம் ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஸ்ரீ சைலபுத்திரி, இரண்டாவது நாள் பிரம்மச்சாரிணி, மூணாவது நாள் அன்னபூர்ணி, நாலாவது நாள் காயத்ரி தேவி, ஐந்தாவது நாள் காத்தியாயனி, ஆறாவது நாள் ஸ்கந்தமாதா, ஏழாவது நாள் காளிகா மாதா, அப்படி என்று எட்டாவது நாள் பரமேஸ்வரி, ஒன்பதாவது நாள் ராஜராஜேஸ்வரி அப்படின்னுட்டுன்னு ஒம்பது நவராத்திரிகளுமே நாம் திரு பார்வதி தேவி அம்சமனா இந்த ஒம்பது பேரையும் நாம் வழிபடுவது உண்டு. இன்று இன்று எனக்கு ஏழாவது நாளான திரு காளிகாதேவி அம்மனை பற்றி அவர்கள் எப்படி உருவாகினார்கள் பார்வதி அம்சையிலிருந்து என்ற விசேஷங்களை பற்றி இன்னைக்கு நாம தெரிந்து கொள்ளலாம். காளி என்றாலே நம் எல்லோருக்குள்ளே இருக்கிற ஒரு அடக்க முடியாத ஒரு கோபத்துக்கு, எப்படி உச்சகட்டத்துக்கு கோபம் என்றது வந்தா எந்த நிலைக்கு நாம போவோம் என்றதுக்கு எடுத்துக்காட்டு ஒரு அடையாளம்தான் காளிகா மாதாவின் அவதாரம். நம்ம எல்லோருமே யாருக்காவது கோபம் வந்தா பத்ரகாளி, மகங்காளி என்று சொல்வது உண்டு. ஏன்னா அந்த கோபம் வரும் பொழுது அங்க என்ன நடக்கிறது எல்லாமே டெஸ்ட்ராய். அதனால தான் இந்த காளி மாதாவின் எனர்ஜியை நாம் டெஸ்ட்ராயர் எனர்ஜி என்று சொல்கிறோம். எங்க இந்த எனர்ஜி என்றது வருகிறதோ அங்க நாம் இருக்கிற நிலையிலிருந்து சுத்தப்படுத்தி இன்னொரு புதுமையான நிலைக்கு கொண்டு செல்வதுதான் இந்த காளியின் தத்துவம். காளி மாதா என்றவங்க பார்வதி தேவியின் அம்சம். இதுக்கு ஒரு சிறிய கதை கூறுகிறேன். தாருகாவனம் என்ற ஒரு ஊரில், அது இம இம இமயலத்தில் இருக்கு. அது அதுக்கு ராஜனா ராஜாவாக திரு தாருகன் என்றவன் இருந்தான். அவரின் மனைவி தாருகி. அவ அந்த தாருகி என்ற அம்மா பார்வதி தேவியின் மிகப்பெரிய பக்தகி. அவ எப்போதுமே அம்பாளுடைய உருவத்தை பூஜை பண்ணிக்கிட்டு அவர்களை பிரார்த்தித்து கொண்டு வருவார்கள். இந்த நேரத்தில் இங்க தேவதர்களுக்கும் ராட்சசர்களுக்குமே போர் நடந்துருக்கு. அந்த போரின் சமயத்தில் பார்வதி தேவிக்கு அப்பொழுது அப்பப்போ அவங்க கண் முன்னால ஒரு காட்சி தோணிக்கிட்டே இருக்கும். அது என்னவென்றால், அப்பார்வதி தேவியின் பாதங்களின் கீழே பரமசிவனை போட்டு மிதிக்கிறதா ஒரு காட்சி அவங்க அம்மாவுக்கு கண்ணுக்கு தெரிய வருகிறது. அது பார்த்து பார்வதி தேவி பயம் அடைகிறார். இது என்னது, இது ஏன் என் கணவரை நான் என் பாதத்தில் கீழே போட்டு மிதிப்பதா, இது ஏன் இந்த மாதிரி ஒரு காட்சி என் கண்ணுக்கு தோணுகிறது என்று அந்த அம்மா நினைத்து கொண்டே இருப்பார்கள். இந்த நேரத்துல இந்த சண்ட முண்ட ராட்சசர்களையும் இந்த தாரகாசுரனையும் வதம் செய்வது எப்படி என்று தேவதர்கள் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்ப பரமசிவன் கூறுவார், ஒரு ஒரு சக்தி, பெண் சைத்தன்யம் என்றது, ஒரு பெண் சக்தி என்றது மிக விரிய காலத்திலேயே உருவாக போகிறது. அந்த சக்தி தான் வந்து இந்த அரக்கர்களை மடிப்பார்கள் என்று சொல்வார்கள். அப்ப பார்வதி என்ன நினைத்தார்கள், அது தன்னை விட அது ஒரு சரஸ்வதியாகவோ ஒரு மகாலட்சுமியாகவோ இருப்பாங்க என்று நினைத்தாங்களே தவிர தனக்குள்ளே இன்னொரு சக்தி அடங்கியிருக்கு என்றது அவங்களுக்கு தெரியாத நிலை. முதல்ல பார்வதி ரொம்ப ஒரு இன்னோசென்டான நிலை, தான் ஒரு கடவுள் என்று தனக்குள்ள நிறைய சக்திகள் இருக்கு என்றதே அந்த அம்மாவுக்கு தெரியாது. இந்த நேரத்தில் இந்த தாருகன் மனைவி தாருகி என்றவள் பார்வதியை பூஜித்து அவங்களை வழிபட்டு இருப்பார்கள். இந்த சண்டமுண்ட அரக்கர்கள் இந்த தாருகியை பார்த்து, நீ எப்படியாவது பார்வதியை நம் தாருகாவனத்துக்கு நீ அழைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார்கள். ஏன் அவங்களுக்கு ஒரு திட்டம் போட்டாங்கன்னா, அவங்க இரண்டு பேருமே பார்வதி தாருகாவனத்துக்கு வந்தாங்கன்னா அவங்களை சிறைப்பிடித்து மகிஷாசுரனிடம் ஒப்படைக்கணும் என்றது இவர்களுடைய உள் எண்ணம். சிவனுக்கு அது தெரியும். அதனால் அவர் என்ன சொல்கிறார் பார்வதியிடம், நீ சென்று தாருகைக்கு வரம் அளித்து வா, அவர்கள் உன்னை கூப்பிடுகிறார்கள் கூப்பிடுகிறார்கள். ஆனாலும் அங்கு போன இடத்துல நிறைய நேரம் தங்காமல் சீக்கிரமாக திரும்பிவிடு என்று பார்வதியிடம் கூறுகிறார். அவர்களும் பார்வதி அம்மாவும் அப்படியே என்று தாருகி கொடுத்த அந்த பணிவிடை ப உபசரத்துக்கு எல்லாமே ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த அம்மாவுக்கு மூன்று வரங்கள் கொடுக்கிறார்கள். அந்த அம்மா கேட்குறாங்க, தாருகி அம்மா, நீ எனக்கு கொடுத்த மூணு வரங்கள், ஃபர்ஸ்ட் வரம் என்னவென்றால், உன்னால என்னுடைய இந்த இடத்துல தாருகாவனத்துல எந்த அரக்கனுமே மட மரணம் அடையக்கூடாது. இரண்டாவது வரம், இந்த தாருகாவனத்துல இருக்கிற எல்லோருமே எப்பொழுதுமே உன் பக்தியுடையவர்களாக இருக்கணும். மூணாவது, நீ எப்பொழுதுமே இந்த தாருகாவனத்தில கொலுவிருந்து எல்லாருக்குமே அருள் பெறணும் என்று இந்த மூன்று வரங்களுமே அந்த தாருகி என்றவள் பார்வதி தேவியிடம் கேட்கிறார்கள். பார்வதி தேவியும் அதில வரங்களிலே இருக்கிற அர்த்தம் தெரியாமலே மூன்று வரங்களையுமே தந்து விடுகிறார்கள். தந்துவிட்டு திருப்பி அவர்கள் கைலாயத்துக்கு சென்றுகிறார்கள். இந்த நேரத்தில் இந்த சண்டமுண்டாசுரன் வந்து பார்வதி மறுபடியும் அங் கைலாயத்துக்கு திரும்பி சென்றதுமே பார்த்து அவங்க கஷ்டப்படுறாங்க. நான் அவங்களை கொண்டு போய் மகிஷாசுரனிடம் ஒப்படைக்க முடியவில்லையே மறுபடியும் நீ அவங்களை அழைத்திடு என்று சொல்கிறார்கள். அவங்க என்ன பிளான் போடுறாங்கன்னா, அவங்க பார்வதி தேவி கைலாயத்திலிருந்து ஒரு அடி வெளியில எடுத்து வச்சால் டைரக்டா அவங்க தாருகாவனத்துக்குள் வர மாதிரி அவங்க அந்த அங்க அது கிரியேட் பண்ணிருக்காங்க. இது எதுவுமே தெரியாத பார்வதி தேவி மறுபடியும் இந்த அம்மாவின் அழைப்புக்கு இணங்கி மறுபடியும் தாருகாவனத்துக்கு வருகிறார்கள். அங்கு இவங்க இவர்களுக்கு பணிவிடை செய்து அந்த அம்மா ஒரு இனிப்பு பாய பாயசத்தை பண்ணி அந்த அம்மாவுக்கு தரும் பொழுது அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த தாரகாசுரன் என்ற ராட்சசன் வந்து பார்வதி தேவியை பார்த்து மிக தவறான வார்த்தைகளை திட்ட ஆரம்பிக்கிறார். அப்பொழுதே பார்வதி தேவிக்கு கொஞ்சம் கொஞ்சமா அவர்களுக்குள்ள இருக்கிற ஆஹ் கோபம் என்றது காளியின் அவதாரமாக மாறி அவர்கள் அங்கு சத் தன்னை தெரியா அறியாமலே அங்க ஒரு பெரிய உக்ர ரூபம் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவர்களின் உடல் நிறம் கூட கண்ணங்கரேன்னுட்டு மாற மாற ஆரம்பிக்கிறது. அதனை கண்டு அவர்களே ஆச்சரியப்படுகிறார்கள், நான் ஏன் இப்படி மாறுகிறேன்? அந்த நேரத்தில் அந்த தாரகாசுரன் பார்வதியை திட்டுவது இல்லாமல் தன் மனைவியான தாருகையும் கூட மிக கொடுமையாக சித்திரவதை பண்ணிடுகிறத பார்த்து அந்த அம்மாள் பொறுக்க முடியாமல் காளி என்ற அவதாரத்தை எடுக்கிறார்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? எங்க ஒரு பெண்ணுக்கு ஒரு கஷ்டம், ஒரு பாதிப்பு என்றது ஏற்படுகிறதோ அந்த நேரத்தில் காளி என்றவள் உருவாகிறாள் என்றதை நாம புரிந்து கொள்ளணும். காளி என்றவள் எங்க ஒரு கெடுதல் இருந்தாலும் அதனை ஒழிக்கிறதுக்காக எடுத்த பார்வதி தேவியின் அற்புதமான ஒரு எனர்ஜி. அதனால் நம்ம பெரியவங்கள் எல்லோருமே எப்பொழுதுமே வீட்டில் ஒரு எந்த பெண்ணுமே ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடக்கூடாது. பெண்ணின் கண்ணிலிருந்து தண்ணீர் விழுந்தால் அந்த வீட்டுக்கு நல்லதில்லை என்று சொல்லுவதற்கு அர்த்தம் இதுதான். அது எல்லோருமே நாம புரிந்து கொள்ளாமல், பெண்ணுக்குள்ளே இருக்கிற அந்த சைத்தன்யத்தை புரிந்து கொள்ளாமல் நாம் மிக வருஷமாக ஒரு பெண்ணை எப்படி ஆஹ் பார்க்கணும், அவங்களை எப்படி நாம ஒரு நல்ல விதத்தில அவங்களை நாம புரிந்து கொள்ளணும்ன்றது தெரியாமல் இருக்கிறாங்க. ஒரு பெண் என்றவள் தாய்க்கு சில சமயத்திலே தாயாகவோ ச எண்ணங்கள் கூறும் பொழுதும் மனைவியாகவோ மந்திரியாகவோ சகோதரியாகவோ எத்தனையோ விதங்களிலே ஒரு பெண் என்றவள் தன் சக்தி சைத்தன்யத்தை அத்தனை இடத்திலுமே வெளிக்காட்டுகிறாங்க. இந்த இங்கு நாம ஏழாவது இந்த காளி அவதாரத்திலே எப்படி இருக்கிறதுன்னா அது ஏழாவது தலை டைமென்ஷனுக்குள்ள இருக்கிறது. அந்த ஏழாவது டைமென்ஷன்ல போகும்பொழுது நமக்கு ஆன்மீகமாக பார்க்கும் பொழுது நமக்கு ஒவ்வொருத்தருக்குமே இந்த மூக்கில் இரண்டு ரந்திரங்கள் இருக்கு. அதுல ரைட் சைடு நோசே இடா நாடி, லெஃப்ட் பிங்களா நாடி, இங்கு மூன்றாவது ஆக்னா சக்கரத்துல சுஷும்னா நாடி என்று நாம் சொல்லுகிறோம். நாம் எல்லோருமே தியானம் செய்யும் பொழுது உள்காற்று வெளிக்காற்று என்றது நாம எடுத்து செல்லும் பொழுது, இந்த ஆனாபானசதி தியானம் என்று செய்யும் பொழுது இங்க இந்த இரண்டு நாடிகளுமே ஒன்றா சேரி சுஷும்னா நாடியை நாடுகிறது. இந்த இளா இடா நாடியை நாம இன்னொரு பேராக கூட கூறுவதுண்டு. காளிகா தேவியின் அம்சங்களான பிரத்யங்கரா தேவி என்றும் பிங்களா நாடியை சித்ததாத்ரி என்று கூட கூறுவது உண்டு. இந்த பிரத்யங்கரா தேவி என்றவள் காளியின் மறு உருவம். அவங்க கேட்டது எல்லாமே என்ன நினைச்சாலும் மனசுல பிரத்யங்கரா தேவி தந்து விடுவார்கள். இனி சித்ததாத்ரி என்ற இந்த பிங்களா நாடி என்றது நீங்க மனசுக்குள்ள எந்த விஷயத்தை பற்றி நீங்க நினைக்கிறீங்களோ அது சித்திக்க வைக்கிறது இந்த சித்ததாத்ரி என்ற இந்த நாடி. இந்த இடா பிங்களா இந்த இரண்டு நாடிகளுமே நம்ம சுவாசத்துடன் இணைந்து நாம தியானம் செய்யும் பொழுது அது மேல் நோக்கி அது செல்லும் பொழுது நம்ம தியானத்துல நாம சுஷும்னா, சுஷும்னா என்றால் நம்ம மூன்றாவது கண் ஆக்னா சக்கரம் எங்கிருக்கிறதோ அங்கு செல்வதுதான் சுஷும்னா நாடி. இந்த மாதிரி செல்லும் பொழுதுதான் நாம் எல்லோருமே முன்னேற்றம் ஒரு மூல சைத்தன்யத்துக்கு நம்மளால அடைய முடியும். நம் எல்லோருக்குமே தெரியும், நமக்கு ஏழு சரீரங்கள். பார்வதி தேவி இந்த ஞான சைத்தன்யத்திலே சொல்லும் பொழுது ஏழு சரீரங்கள் இருக்கு, மூன்று ரந்திரங்கள் இருக்கு. அதுல இருந்து நாம தியானம் செய்யும் பொழுது நாம் அந்த பரிபூர்ணமான மூல சைத்தன்யத்தை அடைய முடியும் என்று அங்கு கூறுவது உண்டு. இந்த மூன்று ரந்திரங்கள் தான் திரிகுணங்களையும் கூட சொல்லுவது. நமக்குள்ள இருக்கிற தமோ குணம், ரஜோகுணம், சாத்வீக குணம். இதனை தாண்டி நாம செல்லும் பொழுது, நாம சுத்த சாத்வீக சாத்வீகத்துக்கு செல்லும் பொழுதுதான் நாம ஒரு பரிபூர்ணமான மூல சைத்தன்யத்தை அடைய முடியும். நாம எப்போதுமே இந்த மூன்று ரந்திரங்களிலிருந்து தியானம் செய்யும் பொழுது அந்த மூல சைத்தன்யத்தை பெறணும் என்றால் இந்த ஸ்தூல சரீரத்திலிருந்து சூக்ஷ்ம சரீரத்துக்குள் வந்து, சூக்ஷ்ம சரீரத்திலிருந்து காரண சரீரம், காரண சரீரத்திலிருந்து மகா காரண சரீரம், அதிலிருந்து பரிபூர்ணமான மூல சைத்தன்யம், இதற்குலாம் நாம செல்வோம். அதற்கு தான் இந்த தியானம் என்றது இந்த இரண்டு இடா நாடி பிங்களா நாடி என்ற இது இந்த இரண்டு நாடியிலிருந்துமே நாம நம் சுவாசியை உள் சுவாசையும் வெளி சுவாசையும் எடுத்து செல்லும் பொழுது சுஷும்னாவை சேரும் பொழுது நாம் எல்லோருமே அடைவதுதான் மிகப்பெரிய அந்த பரிபூர்ணமான ஒரு பெண் சைத்தன்யம். அதனை தான் நாம மிகப்பெரிய ஒரு அற்புதமான காளியின் எனர்ஜி என்று நாம சொல்கிறோம். காளியின் எனர்ஜி என்ற அது தவறா நாம எப்பொழுதுமே நினைக்க தேவையே இல்லை. அதிலிருந்து பிறப்பதுதான் நமக்குள்ள இருக்கிற எத்தனையோ கோ குணங்கள், அரிஷட் வர்க்கங்களான இந்த குணங்கள், இந்த காம குரோத லோப மோக மத மாத்சரியங்கள் எல்லாரையுமே ஒழித்து நாம அதில் முன்னுக்கு செல்வதுதான் இதனுடைய முடிவு நிலை என்று நாம கூறலாம். ஒவ்வொரு மனிதருக்குள்ளுமோ இப்படிப்பட்ட எண்ணங்கள் என்றது குணங்கள் என்றது இருக்கதா இருக்கிறது. அதனை எல்லாமே நாம ஒழித்து நாம ஒரு நல்ல மனிதர்களாக வாழணும் என்றால் இப்படி போன்ற இந்த டெஸ்ட்ராயர் எனர்ஜி என்றது எல்லாருக்குமே தகுந்த நேரத்துல அது எல்லாருக்குமே உதவுறது. இது சில நான் கோயில்களில் இந்த ஏழாவது நாள் காளிகாதேவியின் அவதாரம் என்று சொன்னாலும் கோயில்களில் எல்லாருமே திரு மகாலட்சுமியை வழிபடுவது உண்டு. அஷ்டலக்ஷ்மிகளுமே எல்லாருடைய வாழ்க்கையிலுமே சேர்ந்து எல்லோருமே இன்பமாக வாழணும் என்று இந்த தசரா நவராத்திரிகளிலே ஏழாவது நாளான இந்த காலராத்திரி என்ற இதனை கூறுகிறார்கள். இந்த காலராத்திரி என்று சொல்லும் பொழுது அந்த டெஸ்ட்ராயர் எனர்ஜிக்குள்ள தனக்குள்ளே இருக்கிற எத்தனையோ குணங்களை ஒழிக்கிறது இல்லாமல் நமக்குள்ள இருக்கிற நல்ல குணங்களை வெளிப்படுத்துவதுதான் இந்த காலராத்திரியின் உத்தேசம். அதனால் நாம் எல்லோருமே இந்த தியான பாதைக்கு வந்த நாம இதுல இருக்கிற குணங்களை நாம பின்பற்று ஒரு பெண் சைதன்யம் என்றால் எவ்வளவு அற்புதமானது, எத்தனை நல்ல விஷயங்களுக்கு தகுந்த நேரத்துல அதை நாம வெளிவிட்டால் அற்புதமான ஒரு சைத்தன்யத்தை நாம எல்லோருமே அடைய முடியும் என்றது இந்த காலராத்திரி என்ற இந்த அம்பாளின் விசேஷங்களை பற்றி இன்னைக்கு நான் உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். மிக மிக நன்றி. Thank you masters.